الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربي زدني علما، ربي زدني علما، ربي زدني علما. اللهم إنا نسألك علما نافعا، اللهم إنا نعوذ بك من علم لا ينفع. அதை மிஷ்காத்துல் மசாபிஹில் சலாத்துடைய பாடத்தில் அதான் சம்மந்தப்பட்டு பார்த்துட்டு வர்றோம். அன் அபி ஹுரைரத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல் முஅத்தினு, பாங்கு சொல்பவர், யுக்ஃபரு லஹு, அவருக்கு மன்னிக்கப்படும், முதா சௌத்திஹி அல்லது மதா சௌத்திஹி, மதானா காயத், காயத்னா எல்லை, அவருடைய சத்தத்தினுடைய அந்த அளவு எவ்வளோ தூரம் அடையுமோ அவ்வளோ தூரம் உள்ள அவருக்கு பாவங்கள் மன்னிக்கப்படும். வ யஷ்ஹது லஹு, அந்த பாங்கு சொன்னவருக்கு சாட்சி சொல்லும், குல்லு ரத்துபின் வ யாபிசின். ரத்துபுனா என்ன, யாபிஸ்னா என்ன? ரத்துபுனா பசுமையாக இருக்கக்கூடியது, யாபிஸ்னா காய்ந்து இருக்கக்கூடியது. காய்ந்த ஈரமான எல்லா பொருள்களும் மறுமை நாளில் அவருக்காக சாட்சி சொல்லும். அல் முஅத்தினு, பாங்கு சொல்பவர், யுக்ஃபரு லஹு மதா சௌத்திஹி, அவருடைய பாங்குடைய அந்த சத்தம் எவ்வளவு தொலைவு வரை எட்டுகிறதோ அவ்வளோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. அவருக்கு எல்லா பொருட்கள், அது எப்படிப்பட்ட பொருளாக இருந்தாலும் சரி, காய்ந்த மேலும் பசுமையாக இருக்கக்கூடிய எல்லா பொருள்களும் மறுமை நாளில் அவருக்காக சாட்சி சொல்லும். வ ஷாஹிது சலாத்தி, தொழுகையிலே ஆஜராகிறாரே, ஜமாத்துடைய தொழுகையில் ஆஜராகக்கூடியவர், யுக்தபு லஹு, அவருக்கு எழுதப்படும், ஹம்சு ஐஷ்ரூன சலாத்தன், எத்தனை தொழுகையினுடைய நன்மை எழுதப்படும்? 25 தொழுகையினுடைய நன்மை எழுதப்படும். என்ன முஸ்தாக் மோலா, அந்த ஜமாத்தில் அட்டன் பண்ணால் நீங்கள் உதாரணமாக ஃபஜ்ரோ ஜமாத்தோடு அட்டன் பண்ணுறீங்க, சுறுசுறுப்பாக எந்திரிச்சிடுறீங்க, வந்து ஜமாத் ரெண்டரைக்கா ஜமாத்தோடு தொழுதா 25 தொழுகையினுடைய நன்மை கிடைக்கும். நீங்கள் அதை விட்டுட்டு சோம்பேறித்தனமாக எந்திரிச்சு அப்படியே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்து நம்ம தனியாக தொழுதுக்கிட்டால் என்ன ஆக போகுது அப்படின்னு தனியாக தொழுதா அந்த நன்மை கிடைக்காது. எத்தனை மடங்கு நன்மை இந்த ஹதீஸில்? எத்தனை?
25. அது மட்டும் இல்லை, வயு கஃபரு அன்ஹு மா பைனஹுமா, இந்த ரெண்டு தொழுகைக்கு இடைப்பட்ட நேரத்தில் அவர் செய்த எல்லா சிறும்பாவங்களும் மன்னிக்கப்படும். இப்போ லொஹர ஜமாத்தா தொழுதுட்டீங்க அப்படின்னா லொஹருக்கும் ஃபஜ்ருக்கும் மத்தியில் இடைப்பட்ட நேரத்தில் நீங்கள் செய்த சிறிய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். ஓகேவா? ரவாஹு அஹ்மது வ அபுதாவுத் வ இப்னு மாஜா வ ரவா நசாயி இலா கௌலிஹி குல்லு ரத்பி வ யாபிசின் வகால வலஹு மிஸ்லு அஜ்னி மன் சல்லா. அந்த பாங்கு சொல்பவருக்கு நன்மை இருக்கிறது, கூலி இருக்கிறது. யாருடைய கூலி? மண் சல்லா. இவர் பாங்கு சத்தத்தை கேட்டு யாரெல்லாம் தொழுகைக்கு வந்தாங்களோ அவருடைய தொழுகையினுடைய கூலி யாருக்கும் கிடைக்குமா? சுபஹானல்லாஹ். பாங்குக்கு அழைப்பு கொடுத்து அந்த சத்தத்தை கேட்டு தொழுகை வந்தவங்களுடைய தொழுகையினுடைய நன்மை மிசில் இவருக்கு கிடைக்குன்னு வருது. அப்போ எவ்வளோ பெரிய பாக்கியம் பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தினுக்கு. இப்போ முஅத்தினை எந்த அளவுக்கு நம்ம கண்ணியமாக மதிக்கணுன்றது இதில் தெரியுது. அடுத்து அன் உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் கால குல்து, உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் அவங்க சொல்கிறாங்க, குல்து நான் கேட்டேன், யா ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதரே, இஜ்அல்னி இமாம கௌமி, என்னை என்னுடைய கூட்டத்திற்கு இமாமாக நியமியுங்கள் என்று நான் கேட்டேன். அந்த சஹாபி சொல்கிறாங்க, ஏன்னா என்னுடைய கூட்டத்துக்கு இமாமாக நியமிங்க. ஃபகால, உடனே ரசூல்லா சொன்னாங்க, அந்த இமாமுகும், நீ அவர்களுடைய இமாம், நீ அவர்களுடைய இமாமாக நீ ஆகிவிட்டாய். வக்ததி பி அலோஅஃபிஹிம், அந்த மக்களிலே பலகீனமானவர்களை கவனித்து தொழுகையை நடத்துவீராக. வக்ததினா என்ன அர்த்தம்? நீ தொழுகையை நடத்து, எப்படி நடத்து, எதை கவனிச்சு? அதில் பலகீனமானவங்க இருப்பாங்களே அதை கவனித்து நடத்து. ஏன்னா வயசானவங்க இருப்பாங்க, நோயாளி இருப்பாங்க, நீ பாட்டுக்கு என்ன செய்யாத, கைஃபியத்தில் பெருசாக ஓதாத. வத்தஹிது முஅத்தினன், அடுத்த ரசூல்லா சொல்கிறாங்க, ஒரு முஅத்தினை நீ நியமித்துக்கொள். எப்படிப்பட்ட முஅத்தின்? லா யஹுது அலா அதானிஹி அஜ்ரன், தன்னுடைய அதானுக்கு, தான் சொல்லக்கூடிய அதானுக்கு கூலியை பெறாத ஒரு அழைப்பாளரை நீ எடுத்துக்கொள். இப்போ இதில் என்ன சொல்ல வருது? அப்படி என்ன கேட்குற? அப்போ வந்து பாங்கு சொல்கிறதுக்கு காசு வாங்கக்கூடாதா அப்படின்னா அவன் குடும்பம் கொண்டு என்ன செய்யும்? அவன் பொழப்பு எப்படி ஓடும்?
அப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, இவராக சம்பளம் கேட்டு பெறக்கூடாது, ஆனால் கொடுத்தா என்ன செஞ்சுக்கணும், வாங்கிக்கணும். அப்போ இந்த சமூகம் தான் என்ன செய்யணும், இவ்வளோ பெரிய ஒரு பொறுப்பு அவங்க கையில் எடுத்து செய்கிறாங்க, வாங்க சொல்கிறாங்க, அவங்களுடைய அழைப்பு பணினால தான் நம்மளாம் தொழுகைக்கு வர்றோன்ட்டு இவங்க தான் ஒரு பெருந்தன்மையோடு என்ன செய்யணும், முஅத்தினுக்கு கொடுக்கணும். அவங்க காசை எதிர்பார்க்கக்கூடியவராக இல்லாமல் முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒரு செய்யக்கூடியவராக அவர் ஆயிரணும். ரவாஹு அஹ்மது வ அபு தாவூத் வ நசாயி. அன் உம்மி சலமா காலத் அல்லமணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அலைஹி வஸல்லம் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். என்ன கற்றுக் கொடுத்தார்கள்? அன் அகூல, நான் சொல்வதற்கு இந்த அதானில் மக்ரிபி, எது வரைக்கும்? மக்ரிபுடைய பாங்கு அந்த நேரத்திலே நான் சொல்வதற்கு கட்டளையிட்டார்கள். இந்த துவா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். என்ன துவா? அல்லாஹும்ம இன்ன ஹாதா இக்பாலு லைலிக்க வ இதுபாரு நஹாரிக்க வ அஸ்வாத்து துவாயிக்க ஃபக்ஃபிர்லி. இதை ரசூல்லா ஓத சொல்லி கட்டளையிட்டாங்களாம். எப்போ? மக்ரிபுடைய அதானுடைய நேரத்தில், அதாவது மக்ரிப் பாங்கு முடிஞ்ச பிறகு. என்ன அர்த்தம்? யா அல்லாஹ் இன்ன ஹாதா இக்பாலு லைலிக்க, உன்னுடைய பகல் என்பது என்ன ஆயிருச்சு, முடிந்து விட்டது. இதுபார் நஹாரிக் இக்பாலு லைலிக், உன்னுடைய இரவு என்பது முன்னோக்கி வந்துருச்சு, உன்னுடைய இரவு முன்னோக்கி வருகிறது, உன்னுடைய பகல் வந்து என்ன செய்து விட்டது, முடிந்து விட்டது. வ அஸ்வாத்து துவாயிக், இது பாங்கு சொல்லக்கூடியவருடைய அழைப்பாளருடைய குரல்கள் ஒலிக்கும் நேரமாகும். இது அழைப்பாளர்கள் ஒலிக்கும் நேரமாகும். வ அஸ்வாத்து துவாயிக் ஃபகுஃபிர்லி, எனவே என்னுடைய பாவத்தை நீ என்ன செஞ்சிரு, மன்னித்து விடு. இப்படி ஓத சொல்கிறாங்க. ரவாஹு அபு தாவூத் உல் பைஹக்கி ஃபி தாவாத்தில் கபீர். ஆனால் அபி உமாமத்த அவு பால அஸ்ஹாபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்ன பிலாலன் அகத ஃபில் இகாமத்தி, நிச்சயமாக பிலால் ரலியல்லாஹு அவர்கள் பிலால் இகாமத் சொல்ல ஆரம்பிப்பார்கள். ஃபலம்மா அன் கால, பிலால் ரலியல்லாஹு இகாமத் சொல்லும் போது கது காமத்தி ஸலா கது காமத்தி ஸலாத்துன்னு சொல்லும் போது கால ரசூல்லா, ரசூல்லா இப்படி பதில் சொல்லுவாங்களாம், அகாமஹல்லாஹு வ அதாமஹா. என்ன அர்த்தம்? அல்லாஹு தஆலா தொழுகையை நிலைநாட்டச் செய்வானாக, தொழுகையை நிரந்தரமாக நீடித்திருக்க செய்வானாகன்னு யார் சொல்லுவாங்களாம்?
ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க. வகால ஃபீ சாயிர் இகாமா, இது மற்ற இகாமத்தில் இப்படி தான் சொன்னாங்க. கனஹவி ஹதீஸ் உமர் ஃபில் அதான் ரவாஹு அபு தாவூத். ஆனால் அனஸின் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யுரத்து துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி, பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடையிலே கேட்கப்படுகின்ற துஆ மறுக்கப்படுவதில்லை. லா யுரத்து துஆஉ சமது லா யுரத்து துஆஉ பைனல் அதானி வல் இகாமத்தி, அதானுக்கும் இகாமத்துக்கும் மத்தியிலே கேட்கப்படுகிற துஆ மறுக்கப்படுவதில்லை. என்ன முஸ்தாக் மௌலா, அந்த நேரத்துக்கு வந்துடணும். பாங்க சொல்லிட்டா பள்ளியாசல வந்து கையேந்தி துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். யா அல்லாஹ் என்னுடைய எதிர்காலத்தை சிறப்பாக்கு, நல்ல மனைவியை அமைச்சு கொடு, நல்ல குழந்தைகளை அமைச்சு கொடு, நல்ல வியாபாரத்தை அமைச்சு கொடு, நல்ல பொருளாதார பின்னணியை அமைச்சு கொடு, எங்கள் குடும்பத்தில் இருக்க எல்லா கஷ்டங்களும் நீங்கிடணும், கடன் தொல்லை நீங்கிடணும், சொந்த வீடு கிடைக்கணும், அத்தா அம்மாவுக்கு நல்ல ஆரோக்கியம் நீண்ட ஆயுளை கொடுக்கணும், அவங்க ஹஜ்ஜுக்கு போகணும், இப்படிலாம் என்ன செய்யணும்? துவா செய்யணும். நம்ம பாட்டுக்கு இக்காம சொல்கிற நேரத்தில் தலையெழுத்துன்னு வந்து வேறு வழியே இல்லாமல் ஆடி அசைஞ்சு வந்து நிற்கக்கூடாது. என்ன சிறப்புக்குரிய நேரம்ன்றது இது தெரியுது. என்ன நேரம்? அதானுக்கும் இக்காமத்துக்கும் மத்தியில். அடுத்த ஹதீஸ் அதான் சொல்லுது. அன் சஹ்ல் இப்னு சஅத் ரலியல்லாஹு அன்ஹு கால கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் சொன்னதாக சஹ்ல் இப்னு சஅத் அவங்க சொல்றாங்க, சின்தானி லா துரத்தானி, ரெண்டு துவாக்கள் மறுக்கப்படுவதே கிடையாது. ரெண்டு பேருடைய துவா என்ன செய்யப்படுவது கிடையாது. இன்னொரு இடத்துல சொல்றாங்க, கல்லமா துரத்தானி அத்துவா, மறுக்கப்படுவது குறைவு தான், மறுக்கப்படுவது குறைவு. கல்ல அப்படின்னா குறைந்ததுன்னு அர்த்தம், ரொம்ப குறைவு. பெரும்பாலும் அவங்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும். அந்த நபர்கள் யார் அப்படின்னா இந்தன் நிதாஇ, எப்போ செய்யக்கூடிய துவா? பாங்கு சொல்லும் போது கேட்கக்கூடிய துவா இருக்குதே, அது மறுக்கப்படுவதில்லை. பெரும்பாலும் அது என்ன செய்யப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படும். வாழ்க்கையில் இப்போ ஏற்றுக்கொள்ளப்படும், அல்லது கொஞ்சம் தாமதமாவது அது கிடைச்சிரும். இப்போ பாங்குடைய நேரம் துவா ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய நேரம். வ இந்தல் பஅசி, எப்போ? போரின் போது. ஹீன யுல்ஹிமு பஅலுஹும் பஅலன், எதிரிகளில் சிலர் சிலருடன் போர் செய்யும் போது அந்த கஷ்டமான நேரம் இருக்குல்ல, போருடைய நேரம் எப்படி இருக்கும்? ரெண்டு தரப்பும் அப்படியே அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த இக்கட்டான அந்த பாசுடைய நேரம், சிரமமான இந்த சிலர் சிலரிடத்திலே போர் செய்யக்கூடிய அந்த சிரமமான நேரத்தில் ஒருத்தன் அல்லாட்ட கையேந்தி துவா செய்கிறான், அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும்.
ஒஃபி ரிவாயத்தின் இன்னொரு ரிவாயத்தில் தஹ்தல் மத்தர், மழை பொழியும் நேரத்திலே துவா ஏற்றுக்கொள்ளப்படும். மழை பெய்யும் போது என்ன செய்யணும்? ஜாலியாக இருக்கக்கூடாது, கையேந்தி அல்லாட்ட துவா செய்யணும். ஏன்னா மழை பொழியும் போது செய்யக்கூடிய துவா என்பது அது மறுக்கப்படாது, மறுக்கப்படுவது மிக குறைவு. ஓகேவா? ரவாஹ் அபுதாவுத் தாரமி இல்லா அன்னஹு லம் யதுகு தஹ்தல் மத்தர். அன் அப்துல்லா இப்னு அம்ர் கால கால ரஜுலுன், ஒரு மனிதர் கேட்டார், யா ரசூல் அல்லாஹ், அல்லாவின் தூதரே, இன்னல் முஅத்தினீன, நிச்சயமாக பாங்கு சொல்பவர்கள், யஃப்லுலூனனா, எங்களை விட சிறப்பு பெற்றவர்களாக ஆகிவிடுகிறார்கள். பாங்கு சொல்றவங்க எப்படி ஆயிடுறாங்க? எங்களோட சிறப்பு பெற்றவர்களாக ஆகிவிடுகிறார்களே. கால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல்லா சொன்னாங்க அந்த மனிதருக்கு, அப்படியா, குல் கமா யகூலூன, பாங்கு சொல்லக்கூடியவர்கள் என்ன பாங்கிலே சொல்கிறாரோ அதை போன்று நீயும் சொல். அவங்க அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னா நீ மனசுக்குள்ள அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல நீ அஷ்ஹது அல்லா சொல்லு. சொல்லிட்டு ஃபைதா இன்தஹைத, பாங்கு சொல்லி நீ பதில் சொல்லி முடித்து விட்டால் ஃபசல், நீ கேள், அல்லாட்ட கையேந்தி கேளு, துஅத்த, நீ கொடுக்கப்படுவாய். நீ என்ன கேட்கறியோ என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். சல் துஅத்த, நீ கேளு, உனக்கு என்ன செய்யப்படும்? கொடுக்கப்படும். பாங்கு சொல்லோன்னே பாங்குக்கு பதில் சொல்லிட்டு அல்லாட்ட கையேந்தி துவா செய். என்ன அரிசது? எல்லா கஷ்டமும் தீந்துரும் வீட்டில் இன்ஷா அல்லாஹ். ரவாஹு அபூ தாவூத். அல் ஃபஸ்லு சாலிஸ். உங்களுக்கு எப்போ எக்ஸாமு? 1 மணிக்கா? அல் ஃபஸ்லு அன் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கால சமியத்துர் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூலு, நபி அவர்கள் சொன்னதாக நான் கேட்டேன், இன்ன ஷைத்தான இதா சமிஅன் நிதாஅ, ஷைத்தான் பாங்கு சத்தத்தை கேட்டால், பிஸ்ஸலாத்தி தொழுகைக்காக அழைப்பை கேட்டால், தஹப ஹத்தா யகூன மகான ரௌஹா, மதீனாவிலிருந்து 30 மைலுக்கு தொலைவில் உள்ள ஒரு இடத்துக்கு பேர் ரௌஹான்னு ஒரு இடம். மதீனாவிலிருந்து 30 மைல், அந்த இடத்துக்கு விரண்டோடி சென்று விடுவானா. மதீனால பாங்கு சொன்னா சைத்தான் எங்க ஓடிடுவான்? அந்த ரௌஹான்ற இடத்துக்கு ஓடிடுவான். அது எங்க இருக்குன்னா மதீனாலேருந்து 30 மைல் தூரத்தில் இருக்கு. கால ராவி வர் ரௌஹா மினல் மதீனா அலா சித்தத்தி வ சலாசீன மைலன், அதாவது 36 மைல், 36 மைலுக்கு அப்பால ஓடிடுவானா மதீனா விட்டு அந்த பாங்கு சத்தத்தை கேட்டு. ஏன்னா பாங்கு சத்தம் என்பது அவனுக்கு அவ்வளோ ஒரு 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 அல்ல கொடுக்கும் போல இருக்கு. என்ன அன் அல்கமா இப்னு வக்காஸ் கால இன்னி லஇந்த முஆவியா, நான் முஆவியா ரலியல்லாஹு இடத்திலே இருந்தேன். இது அத்தன முஅத்தினுஹு, முஆவியா ரலியல்லாஹுடைய பாங்கு சொல்லக்கூடிய முஅத்தின் பாங்கு சொன்னார். ஃபகால முஆவியா, முஆவியா சொன்னாங்க, கமா கால முஅத்தினுஹு, அப்போ பாங்கு சொல்பவர் எதை சொல்றாரோ அது அதே மாதிரி இவங்களும் சொன்னாங்க. அல்லாஹ் அக்பர், இவங்களும் அல்லாஹ் அக்பர், அஷ்ஹது அல்லா இவங்க அஷ்ஹது அல்லா இல்லா. ஹத்தா எந்த அளவுக்குன்னா ஹையால ஸலான்னு வரும்போது அந்த அப்போ மட்டும் மாறிட்டாங்க. அப்போ என்ன சொன்னாங்க? ஹையால ஸலா சொல்லும் போது என்ன சொல்லணும் முஸ்தாக் மௌலா? ஹையால ஸலா சொல்லும் போது என்ன சொல்லணும்? ஹையா தூக்கத்தில் இருக்கிய இங்கே வரணும். ஹையால ஸலான்னு சொல்லும் போது என்ன சொல்லணும் பதிலுக்கு? வேலைங்கச்சு வா, விடிய விடிய கதை கேட்டு சீதைக்கு ராம சித்தப்பன் நானான்ற மாதிரி ஆகிப்போச்சு கதை. ஹையால் அஸ்ஸலா ஹையால் அல் ஃபலாவுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும்? லா ஹவுல லா ஹவுல வலா குவத்த, லா ஹவுல சொல்லுங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி. அல்லாஹ் அக்பர். என்ன அர்த்தமா லா ஹவுல வலா குவா?
எந்த விதமான அடைதலும் நம்மளை அடையாது.
லா ஹவுல, எந்த ஒரு பாவத்தை விட்டும், எந்த ஒரு பாவத்தை செய்வதை விட்டும் திரும்புதல் என்பது அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டே தவிர கிடையாது. லா ஹவுல, ஒரு பாவம் செய்வதை விட்டு திரும்புதல், தஹ்வீல், திரும்புதல் என்பது கிடையாது யாருடைய உதவியை கொண்டே தவிர. அப்போ நம்ம நினைக்கிறோம் லா ஹவுல, அல்லாஹ் எப்பா நான் நினைச்சா இந்த பாவத்தை விட்டு என்னால் என்ன செய்ய முடியாது, திரும்ப முடியாது, நீ உதவி செய்யணும், நீ கை விட்டுட்ட அப்படின்னா நான் பாவியா போயிடுவேன். அதான் லா ஹவுல. வலா கூவத்தனா என்ன? நன்மை செய்வதற்கு உன்னுடைய நீ கொடுக்கிற சக்தியை கொண்டே தவிர என்னால் நன்மை செய்ய முடியாது. நான் 20 ரக்காத்து தொழுகணும்னா தொழுக முடியுமா? அல்லாஹ் குவத்து கொடுக்கணும். குவத்தென்றால் உடல் குவத்தையும் கொடுக்கணும், மன குவத்தையும் கொடுக்கணும். அப்படிதானே? ஷைத்தான் நஃப்ஸை எதிர்த்து நிற்கக்கூடிய மன குவத்து வேணும், உடல் குவத்து வேணும். அப்பதான் 20 ரக்காத்து தொழுக முடியும். டெய்லியும் அரை ஜுசு ஓதணும். நமக்கு அல்லாஹ் என்ன செய்யணும்? ஒரு ஜுசு ஓதணும். இது அப்போ அதனால தான் லா சாதாரண கடிமா இல்லை இது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இப்போ என்ன சொல்கிறாங்க? ஹையால ஸலாத் சொல்ல வரும்போது என்ன பதில் சொல்லணும்? மற்ற வாசகலான்னு சொல்லும் போது முஸ்தாக் மௌலா அல்லாஹ் அக்பர்னா நீங்களும் அல்லாஹ் அக்பர்னு பதில் சொல்லிக்கணும். அஷ்ஹது அல்லா இல்லா நீங்களும் அஷ்ஹது அல்லா இல்லா இல்லா. ஆனால் ஹையால ஸலா சொல்லும் போது மட்டும் பாங்கு சத்தத்தை கேட்பவர் என்ன பதில் சொல்லணும்?
ஏன் அப்படி சொல்லணும்? நீ தொழுகைக்கு வாங்க அப்படின்னு அழை. ஹையால ஸலாத்துனா என்ன அர்த்தம்? தொழுகையின் பக்கம் வாருங்கள்னு அர்த்தம். நான் நினைச்ச தொழுகைக்கு வந்துட முடியுமா? இந்த உலகம் மோகத்தை விட்டு என்னை திருப்பி என்னை தொழுகையின் பக்கம் என்னை செலுத்துபவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் நினைச்சாதான் நம்ம தொழுகைக்கு வர முடியும். நமக்கு அந்த ஹிதாயத்தை அல்லாஹ் தானே கொடுக்கணும். அதுக்கு தான் அந்த வாசகத்தை ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுக்குறாங்க. என்ன வாசகம்? லா ஹவுல குவத்த இல்லா பில்லா. சரி வாங்க, எக்ஸ்பிளைன் போயிடுச்சு, அது தூங்குனதுனால. ஃபலம்மா கால ஹையால் அல் ஃபலாஹ். ஹையால் அல் ஃபலாஹ்னா என்ன அர்த்தம்? வெற்றியின் பக்கம் வாருங்கள். அதுக்கு என்னதான் பதில் சொல்கிறோம்? லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். ஓகேவா? கால பாத தாலிக்க, பிறகு அதற்கு பிறகு இந்த ஹையால் அஸ்லா ஹையால் அல் ஃபலாக்கு மட்டும் லா ஹவுல வலா குவா சொல்லிட்டு பிறகு அடுத்து முஅத்தின் சொல்கிற மாதிரியே நம்ம சொல்லிக்கணும். சும்மா கால சமயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால தாலிக்க, ரசூலுல்லாவும் இது மாதிரியே சொல்வதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் என்று முஆவியர் ரலியல்லாஹு சொல்கிறாங்க. ஆனால் அபி ஹுரைரா ரலியல்லாஹு கால குன்னா மா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாவோட நாங்கள் இருந்தோம். ஃபகாம பிலால், பிலால் எந்திரித்தார்கள். யுனாதி வாங்கு சொன்னார்கள், தொழுகைக்கா அழைப்புக்கு எழுந்தார்கள். ஃபலம்மா சக்கத்த, அவர் சொல்லி முடித்து அமைதியாகிற போது கால ரசூலுல்லா, ரசூலுல்லா என்ன செய்கிறாங்க? இப்படி சொன்னாங்க, மண் கால மிஸ்லஹாதா. என்ன சொன்னாங்க?
இதே போன்று யார் சொல்லுவார்?
இதை போன்ற யார் சொல்றாரோ. பாங்குக்கு பதில் சொல்வது ரொம்ப முக்கியமானது. நம்ம பாட்டு பேசிட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ அதே மாதிரி யார் சொல்றாங்களோ, எப்படி சொல்றாங்க? யக்கீனன், உறுதியாக யார் சொல்றாங்களோ, தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத்து கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தார்கள். இதா சமி அல் முஅத்தின யதஷஹது, வாங்கு சொல்லக்கூடியவர் ஷஹாதா கலிமா சொன்னால், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் அஷ்ஹது அன்ன முஹம்மதுன் சொன்னா ரசூலுல்லாஹ் என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அனவான, நானும் சாட்சி சொல்றேன், நானும் சாட்சி சொல்றேன்னு சொல்லுவாங்களாம். ரவாஹு அபு தாவூத். அடுத்து பாருங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால மன் அத்தன சிந்தை அஷரத்த சனத்தன், 12 வருடம் யார் பாங்கு சொல்கிறாரோ, எத்தனை வருஷம்? வஜபத் லஹுல் ஜன்னத், அவருக்கு சொர்க்கம் கட்டாயமாகி விட்டது. வ குதிப லஹு, அந்த பாங்கு சொன்னவருக்கு எழுதப்படும், பி தஅதீனிஹி, அவர் பாங்கு சொன்னதின் காரணமாக, ஃபீ குல்லி யௌமின், ஒவ்வொரு நாளும், சித்தூன ஹசனத்தன், எத்தனை நன்மை எழுதப்படும்? 60 நன்மை எழுதப்படும்.
அடுத்து ஒலி குல்லி இகாமத்தின், அவர் சொல்லக்கூடிய ஒவ்வொரு இகாமத்திற்கும் சலாசூன ஹசனத்தன், எத்தனை நன்மை எழுதப்படும்? பாங்குக்கு 60 நன்மை, இகாமத்துக்கு 30 நன்மை. ஒவ்வொரு நாளும் அப்படின்டா 12 வருஷம் சொன்னாருன்னா அவருக்கு சொர்க்கம் வாஜிபு. இதை விளங்கிட்டாங்கன்னா இவங்க ஓடுவாங்களா? பாங்குக்கு பேரை போட்டால் பாங்கு சொல்லாமல் ஓடுவாங்களா? இகாமத்து சொல்லாமல் ஓடுவாங்களா? நாளைக்கு மறுமையில் என்ன மாதிரி ஒரு நன்மைக்கு எப்படி அலைவாங்க? நாய் பேய் இன்றைக்கி எப்படி பிச்சைக்காரன் அலையிறான் நம்ம பார்க்குறோம், என்னடா இப்படி அலையிறான் பிச்சைக்கார பையன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோமே. நாளைக்கு நன்மையில் நம்ம இப்படி அலையிற மாதிரி சூழ்நிலை வந்துடும். நம்ம சாப்பிடா இன்றைக்கி ஒரு ரோட்டில் ஒருத்தன் என்ன செய்கிறான், பார்க்குறவன்லாம் பிச்சை கேட்குறான், ஐயா சாப்பாடு போடுங்க ஐயா, பசிக்குது ஐயா, ஒரு டீ வாங்கி கொடுங்கய்யா. நாளைக்கு இப்படி நாளைக்கு மறுமையில் அலைவாங்களாம். எதை கேட்டு? நன்மையை கேட்டு. எந்த அளவுக்கு அத்தா மாட்ட நன்மை இருந்தாலும் பிடுங்கிறதுக்கு தான் பார்ப்பாங்க, கொடுக்கறதுக்கு பார்க்கறதுக்கு இல்லை. விளங்குச்சா? அப்போ அப்படிப்பட்ட நேரத்தில் இதெல்லாம் எவ்வளோ பெரிய நன்மை அப்பா, முஅத்தீனுக்கு எவ்வளோ நன்மை. நம்மளாம் வாழ்க்கையில் முஅத்தீன்களை கண்ணியப்படுத்தணும் இன்ஷா அல்லாஹ். நம்ம ஒன்று நம்ம பாங்கு சொல்லக்கூடிய வாய்ப்பு கிடைச்சா சொல்லணும். முஅத்தீன்களாக நம்ம வட்டாரங்களில் இருக்கிறாங்கன்னா அவங்கள நம்ம கண்ணியப்படுத்தணும். நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும் வயிறார. அவங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்துச்சுன்னா, ஏன்னா முஅத்தீனாலே சமூகத்தில் ஒரு மட்டமான தொழிலாக மட்டமாக பார்க்கப்படுது. அவங்களுக்கும் மனிதர் தானே, அவங்களுக்கும் தேவை இருக்கும், அவங்களுக்கும் மனைவி மக்கள் இருக்கும், அவங்களுக்கும் குழந்தைகள் இருக்கும். நம்மளால் ஆன முடிஞ்ச அன்பளிப்பு அவங்களுக்கு கொடுக்கணும். என்ன வஅன்ஹு கால, மேலும் இப்னு உமர் ரலியல்லாஹு தொட்டு அறிவிக்கப்படுகிறது, குன்னா நுஅமரு பித்துஆஇ இந்த அதானில் மக்ரிப், மக்ரிப் பாங்கின் போது துஆ செய்யுமாறு நாங்கள் கட்டளையிடப்பட்டுள்ளோம். மக்ரிப் பாங்கும் போது துஆ செய்யுமாறு நாங்கள் கட்டளையிடப்பட்டுள்ளோம். ஓகேவா? அத்தாவாத்துல் கபீர். சரிம்மா, நீங்கள் என்ன செய்யுங்க இப்போ?